உள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இணக்க உரை என்றால் யாருக்கு இணக்கமான உரை? இப்போ முடிக்க போற நேரம், அதனால் உங்களுக்கு அது இணக்கமாக முடித்து விட வேண்டும். பிரியம் ஆழமாக எழுதியிருக்கிறார், அவருக்கு இணக்கமாகவும் சில சொற்களை சொல்ல வேண்டும். தமிழ்ச்செல்வன் படாத பாடுபட்டு தொகுப்பை உருவாக்கி படாத பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருக்கிறார், அதுக்கு ஒரு இணக்க உரை இருக்க வேண்டும். பொள்ளாச்சியிலிருந்து எப்படியும் தப்பித்து விடக்கூடாது என்று இருவர் அழைத்து வந்திருக்கிறார்கள். காளிமுத்துவும் ரமேஷ் அவர்களும் அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இணக்க உரையாக ஒன்பதே முக்காலுக்கு பேருந்துக்கும் செல்ல வேண்டும். ஆக இந்த இணக்க உரையை சுருக்கமான ஒரு உரையாக நான் மாற்றுகிறேன். இந்த தலைப்பு எங்கிருந்து வந்திருக்கும் என்று நீங்கள் யாராவது குறிப்பிடுவார்கள் என்று எதிர்பார்த்தேன். இடைக்காட்டு சித்தருடைய அவருடைய அனுபவத்திலிருந்து வந்த ஒரு வரி இது. தானியங்களை உதிர்க்கும் சுவருக்கும் இடைக்காட்டு சித்தருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதை நீங்கள் கூகுளில் தேடி தெரிந்து கொள்ளலாம். அது விரிவாக பேசுவதற்கான நேரம் இங்கு இல்லை, பொருத்தமான நேரமாக இல்லை. முதலில் தமிழ் செல்வனுக்கு ஒரு இணக்கமான உரையாக சுருக்கமாக, தொடர்ந்து கவிதைகளில் தான் நான் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அப்படி பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது சிறார் இலக்கியம் சார்ந்தும் என்னை இழுத்து வந்தவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள். சில நேரங்களில் இது கைதட்டலாம் அவர் சொல்லுவார். ஏன்னா என்னை யாரா ஒருத்தர் வந்து நம்ம அடுத்த இடத்துக்கு நகர்த்துவாங்க இல்லையா, நீ இந்த இடத்துலயே இருக்கக்கூடாது, நீ கொஞ்சம் நகர் அப்படின்னு. தொடர்ந்து மாதந்தோறும் அவர் ஆசிரியராக இருந்த துடிப்பு இதழில் என்னை எழுத வைத்தவர். அப்பொழுது அவருக்கும் எனக்குமான நட்பு என்பது, அவர் ஒரு பத்திரிகையுடைய ஆசிரியர், நான் அந்த பத்திரிகையை எழுதக்கூடியவர், எழுத வைத்தவர். பல நேரங்களில் நான் இருபதாம் தேதி கடந்து கொண்டு இருக்கும்போது கூட என்னை மிரட்டி மிரட்டி அந்த கட்டுரையை வாங்கி ஏறக்குறைய இரண்டு தொகுப்புகளுக்கு என்னை தயார் செய்தவர், குழந்தை இலக்கியத்தில் தயார் செய்தவர். அந்த குழந்தை இலக்கியம் சார்ந்து வருகிற போது குழந்தைகளை பற்றிய கவிதையாக என்றைக்கோ ஒரு நாள் ஒரு சிற்றிதழை நான் பார்க்கின்றேன். பேரிதழாக இருக்கிறது. என்னுடைய நண்பருடைய கடையில், தையல் கடையிலே அந்த இதழை பார்க்கின்றேன். தையல் கலைஞன் என்கிற ஒரு இதழிலே நவீன கவிதைகளுக்கான அடையாளமாக சிலவற்றை பார்க்கிறேன். கடைக்காரன் இரவல் வாங்கி வந்து படித்துவிட்டு அந்த இதழுக்கு நான் சில கவிதைகளை அனுப்புகிறேன். அங்கு அதிசயா இடம்பெற்றிருக்கிறார். பிறகு பல ஆண்டுகள் அவரோடு பிரியத்தோடு எனக்கு பெரிதாக தொடர்பு இல்லை. இடைப்பட்ட காலத்தில் என்னுடைய கவிதை தொகுப்புகளை நம்முடைய முகநூல் பதிவுகளில் பார்த்து பிறகு என்னோடு தொடர்பு கொண்டு எல்லா தொகுப்புகளையும் வாங்கி மீண்டும் ஒரு முறை படித்து பார்க்கிறார். எல்லா இடங்களிலும் அதிசயா என்கிற அற்புதம் இருக்கிறது என்றதை கண்டறிந்து அதிசயா சாக்பீஸ் கவிதைகள் என்கிற அந்த தொகுப்பை கொண்டு வருவதற்கான முழு முயற்சி எடுத்து அந்த தொகுப்பை தொ-, தொகுப்பாக்கினார். அது எனக்கு அடுத்த கட்ட அடையாளத்தை கொடுத்த மிகச்சிறந்த ஒரு தொகுப்பு அது. இன்றைக்கும் அம்சப்பிரியா என்றால் அதிசயா என்று சொல்கிற அளவிற்கு அந்த தொகுப்பை முதன்மைப்படுத்தியவர். ஏனென்றால் அது அதிசயா என்கிற சொல்லில் அந்த இசுக்கு பதிலாக தமிழ் எழுத்தை போடலாம் என்று சொன்னார்கள், வேறு தமிழ் சார்ந்த பெயர்களை வைக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட அந்த அதிசயா என்கிறது என்னுடைய ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகால நட்பினுடைய அடையாள எழுத்துக்கள் அதில் இருந்ததால் அது எந்த விதமான மாற்றம் செய்யவில்லை. அது விருது வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, விருதுக்கு செல்கிற போது இந்த வடமொழி எழுது தடையாக இருக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதை பற்றி நாம் கவலைப்படவில்லை. அது விருதுக்காக எழுதப்பட்டது போல அவரும் அப்படி அதை தொகுக்கவில்லை. ஆனாலும் அந்த அதிசயா என்ற தொகுப்பு என்னை அடையாளப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் பிரியம். மறுபடியும் அவரிடம் ஒரு நாளும் நான் கவிதைகளை அனுப்புவதே இல்லை, இதை படித்து பாருங்கள் என்று ஒரு நாளும் அனுப்புவதில்லை. இந்த தொகுப்பு வந்த பிற்பாடு என்னை கேட்டார், இதை நீ ஒரு முறை எனக்கு அனுப்பியிருக்க வேண்டும் என்று. நிச்சயமாக உங்களுக்கு நான் அனுப்பியிருக்க மாட்டேன், ஏனென்றால் நீங்க அந்த கவிதைகளை பற்றி என்ன சொல்வீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆக நான் என்னுடைய கவிதையில் யார் ஒருவரும் கை வைப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று அதை சொல்லிவிட்டேன். ஆனாலும் கூட தமிழ்ச்செல்வன் அவர்கள் கூறியது போல இந்த கவிதைகளில் இருநூத்தி ஐம்பது கவிதைகள் எடுத்து வைத்துக் கொண்டு திரும்ப திரும்ப இந்த கவிதைகளை சேர்த்தலாம், அது வேண்டாம் வேண்டாம் என்று பல கவிதைகளை நீக்கிவிட்டு பிறகு அந்த சில கவிதைகளை மட்டும் தொகுப்பாக்கினோம். அந்த முதல் கவிதை பிரியத்திற்கு அது உடன்பாடு இல்லை, அல்லது அந்த கவிதைகள் பெரிதாக ஒன்றும் இல்லை என்று வேறு ஏதாவது ஒரு வார்த்தையில் அவர் நினைத்திருக்கலாம். அவரும் சொன்னார், இந்த கவிதையை நீ செஞ்சிருந்தியா, நீ படிச்சோன்னே இதில் ஒன்றும் இல்லைன்னு நினைச்சப்பா, அதுக்கப்புறம் தான் அது உள்ள இருந்து நிறைய விஷயம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். ஆனால் அந்த முதல் கவிதை என்பது என்னோடு பயணித்த பல லட்சக்கணக்கான மாணவ கண்மணிகளுடைய உபசரிப்பிற்காக நன்றிக்காக எழுதிய கவிதை அது. அது சொற்களில் ஒளிந்திருக்கும் மௌனம் என்கிற கவிதை தொகுப்பில் விருந்தோம்பலுக்காக எழுதப்பட்ட ஒரு கவிதை. இன்றைக்கு அந்த கவிதை பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் ஆண்டுதோறும் மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த என்னை என்னையும் என் சார்ந்த மக்களையும் நான் யாரையெல்லாம் அழைத்து சென்றேனோ அவர்களையெல்லாம் கிராமங்களில் உபசரித்தே மிகச்சிறப்பான உபசரிப்புக்கு அடையாளமாக இருந்தவர்கள் அறிவொளி இயக்க தொண்டர்கள். அவர்களுக்காக இந்த எழுதப்பட்ட கவிதை தான் அந்த நீண்டு கொண்டிருக்கும் இட்லி என்னுடைய பிரியங்களின் நீர் சல்லடை என்கிற அந்த கவிதை. அந்த தொகுப்புல நீண்ட காலமாகிவிட்டது அந்த கவிதை எழுதி, ஆனாலும் கூட இந்த தொகுப்பில் தான் அது இடம்பெற்றது. அதனால் அந்த தொகுப்புல வந்து அந்த கவிதை முதல் கவிதையாகத்தான் வைக்க வேண்டும் என்று அதை நாங்கள் தேர்ந்தெடுத்து அதை வைத்தோம். ஆக அந்த கவிதையினுடைய கவிதை எளிமையாக, எளிமை என்று சொன்னால் சொற்களினுடைய எளிமையா அல்லது புரிந்து கொள்வதில் எளிமையா, கருத்துக்கான கருத்து எளிமையா என்று நாம் யோசிக்கிற பொழுது நவீன கவிதைக்கான அடையாளமாக நான் வைத்திருப்பது சொற்கள் எளிமையாக இருக்கலாம், சொல்லப்படுகிற செய்தி என்பது எளிமையாக இருக்க வேண்டியது இல்லை, எல்லோரும் தெரிந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதில் அது மாறுபட்டது. சொற்களில் தான் அது எளிமையாக இருக்கும். சொல்லக்கூடிய விஷயம் என்பது எழுத்தாளனுடைய அனுபவம் சார்ந்த விஷயம். ஆக எளிமை என்பதற்குள் இன்னும் ஏராளமான பொருள் பொதிந்திருக்கிறது. தொகுப்பாக்கும் முறையை நான் கூறிவிட்டேன். அடுத்ததாக இந்த தொகுப்பு வருவதற்கு ப-, பல்வேறு முயற்சிகள் எடுத்த தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், இதை பல்வேறு தளங்களில் நகர்த்தி கொண்டிருக்கிற பிரியம் அவர்களுக்கும் என்னுடைய ம-, இது ஒரு நன்றிக்கான அடையாளமான நேரம் தான். உரையாடல் தளம் என்பதே ஒரு பெயரிலேயே சிறப்பான ஒரு இருக்குது. நாங்கள் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் நடத்துகிறோம், புன்னகை இலக்கிய அமைப்பு நடத்துகின்றோம். அதெல்லாம் அமைப்பு வட்டம் என்கிற இருந்தால் கூட இது உரையாடல் என்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைப்பை நடத்துகிறவருக்கு கடிகாரத்தைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். அவர் எவ்வளவு ஆழமாக பேசினாலும் கா-, அரங்கத்தை சரியான நேரத்துக்கு ஒப்படைக்க வேண்டுமே என்கிற ஆதங்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆக அதையும் நான் கருத்தில் எடுத்துக்கொண்டு பேச வேண்டியதெல்லாம் முகநூலில் நான் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து விடுகிறேன். இருந்தாலும் கூட நாம் செல்கின்ற இடமெல்லாம் நன்றி என்கிற வார்த்தையை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையில் இன்றைக்கு என்னோடு இணைந்திருக்கின்ற, நான் அழைத்து வந் அழைத்து உடனே வருகை தந்த, அழைக்காமலே இந்த நிகழ்ச்சிக்கு பதிவை பார்த்து வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நேரம் சற்று ஆனாலும் பரவாயில்லை, இந்த எழுத்தாளர் பிரியம் எழுதிய தன்முனை வளர்த்து செல்லும் நிலம் க அம்சப்பிரியாவின் தானியங்களை உதிர்க்கும் சுவர் கவிதை தொகுப்பை பற்றி சில உரையாடல்கள் தொகுப்பிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தோழர் ஜே தமிழ்ச்செல்வன், தோழர் பிரான்சிஸ் லியோ, எம் அருணாசலம் ஐயா அவர்கள், சுகந்திதாஸ், சூர்யா திருமால் செழியன், செந்தில் பாலா, வே எழிலரசு, தேவேந்திர பூபதி, திருநாவுக்கரசு பொன்னுசாமி, கவிஞர் நிழலி, அதங்கோடு அனீஸ்குமார், சொர்ணபாரதி, நீண்டகால நண்பர் நந்தவனம் சந்திரசேகரன், எழுத்தாளர் பிரியம், தோழர் பி மகேந்திரன் அவர்கள் மற்றும் யோ யோ நிகழ்ச்சி வர்ணனை கொடுத்து கொண்டிருக்கிற நண்பர், அழைப்பிற்காக அழைத்துக் கொண்டிருக்கிற நண்பர்கள், இந்த நிகழ்ச்சியில் வாருங்கள் என்று அழைத்த ஜே ஜே அனிதா அவர்கள், அன்றிலன், ராம் பெரியசாமி, குமரன் விஜி, பா காளிமுத்து, சே ரமேஷ்குமார், ஜெயராஜ், அற்புதராஜ், தியாகம் ஆனந்த், மெர்சன், ஜிப்சி, சிவா, ஆசிராஜ் என்று கீழே சில தொலைபேசி எண்களும் இருக்கிறது. அந்த எண்களுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். பிரபஞ்சம் நன்றியால் நிரம்ப வேண்டும். எத்தனை தூரம் நாம் நன்றிகளை உரித்தாக்குகிறோமோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் என்னுடைய ஆழமான நம்பிக்கை உண்டு. இந்த நிகழ்விற்கு அவசரமாக கிளம்பி சென்றவர்களை கடந்து கூட இந்த நிகழ்வுக்கு கடைசி வரை உட்கார்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி. பிரியத்தினுடைய குடும்பத்தினர் வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் என்னுடைய இனிய நன்றி. அவர்கள் வீட்டுக்கு செல்கிற போதெல்லாம் இனிய உபசரிப்பால் எங்களை திக்குமுக்காட வைக்கக்கூடியவர்கள். இன்றைக்கும் மதிய விருந்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள், ஆனாலும் நாங்கள் செல்ல முடியவில்லை. ஆக எல்லோருக்குமான ஒரு இணக்க உரையை சுருக்கமாக நிகழ்த்தி இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை விடுபட்ட அனைவருக்குமான என்னுடைய நன்றி உரை. இரண்டு புத்தகங்களை வாங்கி செல்லுங்கள். தானியங்களை உதிர்க்கும் சோறு வாங்காவிட்டாலும் பரவாயில்லை, அந்த சிறுநூலை அவசியம் நீங்கள் வாங்கி சென்று அதை படிக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கான ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தொகுப்பாக நான் பார்க்கிறேன். கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நன்றியும் மகிழ்ச்சியும். என்னை அழைத்து வந்த சே ரமேஷ்குமார் அவர்களுக்கும் காளிமுத்து அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.